السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, தொடர்ச்சியாக இறை நினைவுகளும் அதனுடைய நன்மைகளும் என்ற தலைப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுத்தந்த திக்ருகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்று வரைக்கும் ஏறத்தாழ ஏழு தஸ்பீகள், ஏழு திக்ருகளை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது ஒரே ஒரு திக்ரு தான், ஒரு திக்ரு தான். அதனுடைய நன்மை என்ன, அந்த திக்ருடைய பின்னணி என்ன, அதை பார்க்கணும். பின்னணி வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பின்னணி. நான் சொல்லித்தரப்போற இந்த திக்ருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பின்னணி என்பது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். தெரிஞ்ச விஷயமா கூட இருக்கலாம், இருந்தாலும் இந்த நேரத்தை சொல்றதுக்கு கொஞ்சம் சூட்டபிளா இருக்கும். அதாவது என்ன திக்ருன்னா, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த மூணையும் சேர்த்து ஒரே நேரத்தில் சொல்றது. எத்தனை முறை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க? சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை. சரியா? ஒரே நேரத்தில் சொல்லணும். அதே மாதிரி இந்த இந்த திக்கிர ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது நேரம் குறிப்பிட்டு சொன்னாங்க, இந்த நேரத்துல செய்யுங்க அப்படின்னா. சரியா? அப்ப என்ன நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம். இந்த இந்த திக்கிர வந்து ரெண்டு நேரத்துல நம்ம சொல்லலாம். சுபஹானல்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்?
அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ் மிக தூய்மையானவன். அல்ஹம்துலில்லாஹ்னா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். முப்பத்தி மூணு தடவை சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் அக்பர். இந்த ரெண்டு நேரம் சொன்னோம் இல்லையா, இதுல ஒரு நேரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செய்தி வந்து முஸ்லீம்ல ஆயிரத்தி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக வருகிறது. முஸ்லீம்ல ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு. என்ன நேரம் சொல்றாங்க சொல்லா, இந்த மூன்று வார்த்தைகளையும் இத்தனை தடவைகள் நீங்க என்ன செய்யுங்க, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு நீங்க சொல்லுங்க அப்படின்னா, ஒவ்வொரு கடமையான வக்து தொழுகை இருக்கா இல்லையா, அந்த தொழுகைக்கு பிறகு சொல்லுங்க. அஞ்சு நேரம், சுபுகு, லுகரு, அஸ்ரு, மகரிபு, இஷா, இந்த அஞ்சு வக்து தொழுகைக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை சொல்லுங்க. இன்னொரு இன்னொரு ரிவாயத்துல பல்வேறு ரிவாயத்துல வருது, வேற வேற மாதிரி வருது. மூணு முப்பத்தி மூணு தடவை சொல்லிட்டு நூறாவது தடவையா என்ன சொல்லணும்? ஆ சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இன்னொரு ரிவாயத் அதை பின்னாடி நம்ம பார்ப்போம், அது கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். இப்படியும் ஹதீஸ்ல வருது, சரியா? இப்ப இந்த மாதிரி அஞ்சு வக்து தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ்வுக்கு முப்பத்தி நாலு தடவை சொன்னீங்கன்னா என்ன நன்மை அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதை ஓதி வருபவர் ஒரு காலம் நட்டமடைய மாட்டார், நஷ்டத்துக்கு உள்ளாகவே மாட்டாரு. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? சாதாரண பாக்கியம் இல்லை. அப்ப இதுல என்ன வழங்குது? அஞ்சு வக்து தொழுவணும், அஞ்சு நேரம் தொழுவணும். தொழுவதற்கு அப்புறம் இந்த தஸ்பீ இந்த தஸ்பீகளை, தஹ்மீதுகளை, தக்பீர்களை நம்ம சொல்லணும். இது ஒரு நன்மை. ரெண்டாவது நன்மை எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த செய்தி வந்து புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு. ஃபர்ஸ்ட் சொன்ன ஹதீஸ் முஸ்லிம்ல ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு ஃபர்ஸ்ட் நேரம் தொழுகைக்கு பிறகு சொல்றது. ரெண்டாவது முஸ்லிம் புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு இந்த இலக்கத்துல வருது. இதுக்கு என்ன சிறப்பு முதல்ல பார்ப்போம். என்ன சிறப்புனா, அதாவது சிறப்பு சொல்லிட்டு சொல்வதற்கு முன்னாடி சொல்ல நேரத்தை சொல்லுவாங்க. நேரம் என்ன நேரம்? நீங்க படுக்கைக்கு செல்லும் போது தூங்க போக இல்லையா, தூங்க போகும் பொழுதோ அல்லது விரிப்புக்கு சென்றாலோ சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ்வுக்கு முப்பத்தி நாலு தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு இதனால என்ன தெரியுமா, உங்களுக்கு ஒரு வேலையாள் இருக்கிறார், கைக்கு என்ன செய்றாரு, உங்க வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு வேலையாள் இருக்கிறார், ஒரு பணியாள் இருக்கிறார். இந்த பணியாளை விட சிறந்தது இது அப்படிங்கிறாங்க சொல்றாங்க. உங்களுக்கு ஒரு வேலைக்காரர் இருந்தா எவ்வளவு உங்களுக்கு சிறப்பு சிறப்பா இருக்குமோ அதை விட சிறந்தது என்னது, நீங்க ஒவ்வொரு நேரம் தொழு தூங்க போறீங்க, இரவு நேரம் தூங்க போறதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இது ரெண்டாவது நேரம், சரியா? இதுக்கு பின்னணி என்ன, எப்படி இதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இதே ஹதீஸ் தான் புகாரில ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
என்ன வருதுன்னா, இந்த செய்தி அறிவிக்கிறது யாரு? பார்க்க சஹாபாக்குடைய ஆர்வத்தை முதல்ல பார்க்கணும். இப்ப இந்த செய்தி நமக்கு தெரிஞ்சிருச்சு, சரியா? தெரிஞ்சதுக்கு அப்புறம் இன்ஷா என்ன செய்யணும்? தெரிஞ்சதுக்கு என்ன செய்யணும்?
செயல்படும்.
செயல்படுத்தணும், சரியா? இப்போ இந்த செய்தி அறிவிக்கிறாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன் யாரு? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க வந்து இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு? என்னுடைய துணைவியார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டு வேலை நிறைய செய்வாங்க. வீட்டு வேலை செய்வாங்க, எல்லா வேலையும் அவங்க தான் செய்வாங்க. என்ன ஆச்சுன்னா, இந்த மாவு அரைக்கக்கூடிய திரிகையை சுத்தி சுத்தி அவங்களுக்கு கையெல்லாம் காய்ச்சி போயிடுச்சு. இதை எங்க என்ன செஞ்சாங்க? முறையிட்டாங்க. கையெல்லாம் காய்ச்சி போயிருக்குது, வேலை செஞ்சு வேலை செஞ்சு கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கு. நமக்கு கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கு. எப்படி காய்ச்சி போயிருக்கும்? செல்ல தேய்ச்சி தேய்ச்சி கை காய்ச்சி போயிருக்கும்.
விரல் விரல்
விரல் விரல் தான் விரல் விரல் வந்து தே தேங்கி போயிடும். இந்நேரம் பார்த்தாலும் செல்லையே கிடக்குறான், ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. கம்ப்ளைண்ட் நிறைய வரும் பார்த்தீங்களா?
அதான் க்ளவுஸ் போட்டுக்கிறாங்க.
ஆஹ் அது விரல் ரேகை தேஞ்சதுனால கிளவுஸ் கூட போட்டுக்கிறாங்க. பசங்களா இருந்தாலும் சரி, பெண்கள் கூட என்ன பண்ணுவாங்க, ஒரே கம்ப்ளைண்ட் செல் தான். இன்னைக்கு ஃபுல்லா அடிக்ஷன், மொபைல் தான் அடிக்ஷன். எப்ப பார்த்தாலும் செல்லு தான். அதாவது வேலை வேலை நிறைய கிடக்கும், அந்த வேலையை விட்டுட்டு என்ன பண்றது, செல்லையே கிடக்கிறது. இங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சு கையெல்லாம் காய்ச்சி போயிருக்கு. இதை கணவன்கிட்ட காட்டுறாங்க, பாருங்க இந்த மாவு அரைக்கக்கூடிய திரிகைய சுத்தி சுத்தி கை காய்ச்சி போயிருக்கிறது காட்டுறாங்க. அப்போ அப்போ அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, உங்க வாப்பாட்ட போய் சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் நீ என்ன செய்ய முறையிடு அப்படிங்கிறாங்க. உடனே நேரா போறாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா யார்கிட்ட? தந்தை கிட்ட வராங்க, ரசூலுல்லாவை பார்க்க வராங்க. நேரா வீட்டுக்கு வந்தா வீட்டுல ரசூலுல்லாஹ் இல்லை. இது யாரும் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் இல்லை. அங்க இருக்கிற யார் இருக்கிறா? யார் இருப்பா சொல்லுங்க பாருங்க, யார் இருக்கிறா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா செய்தியை சொல்றாங்க, வாப்பா இல்ல செய்தியை சொல்லிருங்க அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு அவங்க போயிடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்த உடனே செய்தியை சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு குடும்பத்தில் நிறைய பிரச்சனை என்ன தெரியுமா? அதாவது தன்னுடைய கணவனுடைய முதல் மனைவியுடைய பிள்ளைங்களை என்ன செய்ய மாட்டாங்க, பின்னாடி உள்ள மனைவி வந்து ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க. பார்க்கிறவங்க இருந்தாலும் ஆனா பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க ஒரு வேற்று வேற்றாதான் பார்ப்பாங்க. அதனால நிறைய பிரச்சனை வரும். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு பாருங்க, இந்த செய்திய ஹதிஜா ரலியல்லாஹுடைய மகன் தான் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் வந்த உடனே சொல்றாங்க. வந்த உடனே இந்த மாதிரி எங்க மகன் வந்தாங்க, என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி கையெல்லாம் காய்ச்சி போய் இருக்குது, ஒரு பணியாளரை கேட்டாங்க. அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அப்படிதான் சொல்லி அனுப்புவாங்க. பாப்பா கிட்ட போயிட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட போயிட்டு என்ன செய்யுங்க, வேலை செய்யறது ஒரு பணியாளர் கே கேளுங்களா கேட்கலாம்னு இவங்க வந்து கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் இல்ல, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவனை சொல்லிட்டு போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வந்த உடனே செய்தி சொல்லிட்டாங்க. சொன்ன மறுகணமே ரசூலுல்லாஹ் நேரா வீட்டுக்கு வராங்க. எங்க அலி ரலியல்லாஹு வீட்டுக்கு வராங்க. எங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா? பாத்திமா ரலியல்லாஹு அனுப்பிட்டாங்க, கணவன் வீட்டுக்கு அனுப்பி இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஊர்ல கலாச்சாரம் என்னது? பெண்ணு வீட்டுக்கு தான் மாப்பிள்ளை போறாங்க. அதாவது இது ஊர் பெருமை, ஊரு ஊர் கலாச்சாரம் அப்படின்னாலும் மார்க்க பிரகாரம் என்னதுதான், பெண்ணு தான் என்ன செய்யணும், மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும். இதை சொல்வதனால சங்கடம் வந்துச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. மார்க்கத்தை சொல்லித்தான் ஆகணும், சரியா? இல்ல நீ என்ன இப்படிலாம் பேசுறிய, ஊர் கலாச்சாரம் காலகாலமா பண்ணிட்டே இருக்கிறோம். அப்ப ஊர் கலாச்சாரம் ரெண்டாவது தான், ஊர் கலாச்சாரம் முஹல்லா கலாச்சாரம் ரெண்டாவது. முதல் ப்ரிஃபரன்ஸ் எதுக்கு தான்? மார்க்கத்துக்கு தான் கொடுக்கணும். அல்லாஹ் ஒரு சட்டத்தை, அல்லாஹ் ஒரு திட்டத்தை நமக்கு தந்துட்டாங்கன்னா அதான் கரெக்டா இருக்கும். சரியா? ரசூலுல்லாஹ் நேரா போறாங்க. நைட்டு நேரம் தான், நைட்டு இரவு நேரம் தான். ரசூலுல்லாஹ் வந்த உடனே ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் பார்த்த உடனே அலி ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, உடனே எழுப்புறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எழும்ப வேணா உட்காருங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவு அழகான ஒரு பண்பு பார்த்தீங்களா? நாட்டுடைய ஜனாதிபதி, ஆன்மீகத்துடைய தலைவர், அல்லாஹ்வுடைய தூதரே, நாமெல்லாம் போனா ஒருத்தர் எழுமா உட்கார்ந்து வச்சீங்கன்னா ஏன்டா எழும்புன்னு கேட்போம். நான் வீட்டுக்கு வரேன் எழும்பு, எனக்கு எனக்காக எழும்பல அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் எழும்பாதீங்க உட்காருங்கிறாங்க. பெரிய இடத்துல இருக்காங்க ரசூலுல்லாஹ், உட்காருன்ட்டாங்க. அவங்களும் உட்கார்ந்தாங்க. நேரா போய் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடையில நடுவுல போய் உட்கார்றாங்க. ரசூலுல்லாஹ் நடுவுல போய் உட்கார்றாங்க. அப்ப அலி ரலி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு என்கிட்ட நெருக்கமா இருந்தாங்கன்னா அவங்களுடைய பாதம் என் மேல பட்டுச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய பாதம் என் மேல பட்டுச்சு. அதனுடைய குளிர்ச்சியை என்னுடைய நெஞ்சில் நான் உணர்ந்தேன். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய குளிர்ச்சியை என் நெஞ்சில் நான் உணர்ந்தேன். அவ்வளவு நெருக்கமா உட்கார்ந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நிலையை பற்றி அந்த இடத்துல சொல்ல அலியா சொல்லி காட்டுறாங்க. உட்கார்ந்துட்டு என்ன விஷயம், ஏதோ பணியாள் கேட்டீங்கன்னா உண்மையா? ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி கையெல்லாம் காய்ச்சி இதா இருக்குது செய்தியை சொல்றாங்க. அப்புறம் சொல்றாங்க, பணியாளை விட சிறந்ததா உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. அப்பதான் என்ன செய்றாங்க, என்ன சொன்னாங்க? சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை. இதை சொல்லிட்டு படுங்க. நீங்க படுக்கைக்கு செல்லும் பொழுதோ அல்லது அந்த விரிப்பு விரிப்புக்கு செல்லும் பொழுதோ இதை சொல்லிட்டு படுங்க. இதை விட உங்களுக்கு அது சிறந்த, இது சிறந்தது அப்படிங்கிறாங்க. பணியாளை விட இது சிறந்தது அப்படின்ட்டாங்க. இதான் இந்த சம்பவத்துடைய இந்த திக்ருடைய பின்னணி. அன்னையிலிருந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அன்னையிலிருந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு நைட்டு கூட விடலாங்க, ஒரு நைட்டு விடல. பின்னாடி சொல்றாங்க அலிரன்னா, அலிரன் சொல்றாங்க, அதாவது இன்னைக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களோ அன்னையிலிருந்து நாங்க ஓத ஆரம்பிச்சிட்டோம். எந்த நேரத்துக்கு கூட தெரியுமா, ஒரு போர் ஒன்று நடக்குது. போர் நடந்துட்டு இருக்கு. அந்த போர்ல கூட இதை நாங்க ஓதாம இருந்ததில்லை. போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல கூட நாங்க இர- இரவுல அந்த நேரத்துல இந்த தஸ்பீகை, தஸ் தஹ்மீதை, தக்பீரை சொல்லிட்டு நாங்க படுத்தோம் அப்படின்னு சில சொல்லிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு அந்த அமல்களை பின்பற்றக்கூடிய விஷயத்தை ஆர்வத்தை பார்த்தீங்களா? இந்த ஆர்வம் மட்டும் இருக்கா? நமக்கு தெரியதான் செய்யுது. நைட்டு படுக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் சொல்ல கத்துத்தராங்க. அதெல்லாம் அப்படி தூக்கி வச்சுட்டு மேற்படிய படுக்க போனா நின்று எடுத்துருவான், மொபைல் எடுத்துருவோம். எடுத்து உட்கார்ந்து அப்படியே மணிக்கணக்கில் உட்கார்ந்து பார்க்கறது. ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் பார்த்து நைட்டு ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறது. எத்தனை மணிக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க? ஒன்னு முப்பதுக்கு, ஒன்னு முப்பது மிட் நைட்டு ஒன்னு முப்பது ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. நம்ம கூட ஸ்டேட்டஸ் சில பார்த்தது எப்படின்னு தெரியும். யார் யாரெல்லாம் பார்த்துருக்காங்க பார்க்கும் பொழுது யார் யாரெல்லாம் பார்த்துருக்காங்க? ரெண்டு மணிக்கு ஒரு ஆள் பார்த்துருக்கிறாரு, ரெண்டு முப்பதுக்கு ஒரு ஆள் பார்த்துருக்காரு. ரெண்டு முப்பதுக்கே முடிச்சுட்டு இருக்கிற தூங்குற நேரம்ல இப்படி தூங்குனா எப்படி சுகருக்கு வர முடியும்? வர முடியாதுல்ல. அவ பாருங்க, நைட்டு உட்கார்ந்தாலே செல்போன் எடுத்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்குது. இ- அப்படி இல்லாதவங்க இருக்கிறாங்க. வச்சுட்டு அல்லாஹ் இந்த தஸ்பீஹ் சொல்லி தூங்குற மக்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இது மாதிரியான ஒரு நிலையை கடைபிடிக்காதவர்கள் இந்த செய்தியை கேட்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலையிலிருந்து நைட்டு படுக்கும் பொழுது, இரவு தூங்கச் செல்லும் பொழுது இந்த தஸ்பீகை, இந்த தஹ்மீதை, இந்த தக்பீரை சொல்லி படுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளுக்கு சொந்தக்காரனாகவும். இது போல நிறைய திக்ருகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அந்த திக்ருகளுடைய நன்மைகளையும் அதனுடைய அந்த சிறப்பை நாம் அறிந்து கொள்வோம். இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.